ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம theiveega எண்ணங்கள்ல என்ன பதிவு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விளக்கேற்றுதல். முக்கியமாக பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்னென்னலாம் பண்ணிட்டு நம்ம விளக்கு ஏத்தணும், எதெல்லாம் செய்துவிட்டு விளக்கு ஏற்றக்கூடாது, எப்படி ஏற்றணும், இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஏற்கனவே நான் பிரம்ம முகூர்த்த பதிவு கொடுத்துருக்கேன், கேள்வி பதில் பதிவும் போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்க போய் பார்க்கலன்னா அதையும் போய் பாருங்க. theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீட்டுல பூஜை அறையில நாம தினம்தோறும் விளக்கேற்றும் பழக்கம் இருக்கு. இந்த மாதிரி நம்ம வீட்டுல விளக்கேற்றும் பொழுது என்னென்னலாம் செய்யலாம், எப்பொழுதெல்லாம் விளக்கேற்றலாம், எப்பொழுதெல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது, முக்கியமாக பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு ஏத்தலாமாமான்னு என்ன கேக்குறீங்க. அதுக்கு பதிலளிக்கும் விதமா தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பொதுவாகவே எல்லோருடைய கேள்வியும் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல நாம விளக்கேற்றும் பொழுது அசைவம் சமைத்து சாப்பிட்டு விட்டு விளக்கேற்றலாமா அப்படின்னு கேக்குறீங்க. என்னைக்கெல்லாம் நீங்க அசைவம் சமைத்து சாப்பிடுறீங்களோ அன்னைக்கு வீட்டுல விளக்கு ஏற்ற வேணாம் அப்படின்றது தான் என்னுடைய பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீட்டில் அசைவம் சமைத்து சாப்பிடும் பொழுது விளக்கேற்ற வேண்டாம். சரி, அசைவம் சமைத்து சாப்பிட்டு விட்டு மறுநாள் காலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றலாமா அப்படின்னா, நீங்க என்னைக்கெல்லாம் அசைவம் சமைத்து சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு உங்களால வீடை நீங்க சுத்தமா துடைத்து விட்டு அந்த அசைவம் வாசனை வீட்டுல இல்லாத மாதிரி நீங்க பண்ணிட்டு விளக்க மறுநாள் நீங்க ஏத்தலாமான்னா ஏத்தலாம். அப்படி இல்லை, வீட்டுல நான் அந்த பொருள் எல்லாத்தையும் கிளீன் பண்ணல, என்னுடைய சமைத்த பாத்திரம் அப்படியே தான் இருக்கு, வீட்டுல அந்த வாசனை வந்துட்டு தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா, மறுநாள் காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றதை தவிர்த்திடலாம். முன்னாடியே நீங்க அன்றைய இரவே எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டுங்க, அசைவ வாசனம் எதுவுமே வரல அப்படின்னா மறுநாள் காலையில கண்டிப்பா எழுந்து விளக்கேத்தலாம். இல்லைன்னா நீங்க அன்றைக்கு விளக்கு ஏற்ற வேண்டாம். அதை தவிர்த்து மறுநாள் விளக்கு ஏற்றுங்க, அதுல எந்த தவறுமே கிடையாது. சரி, பொதுவாகவே வீட்டுல நான் அசைவம் சமைத்து சாப்பிட்றேன், அன்னைக்கு விளக்கு சாயந்தரமா ஏத்தலாமான்னா ஏற்ற வேண்டாம். இந்த அசைவ பொருட்களுடைய வாசனை வீட்டில் இருக்கும். அந்த டைம்ல நம்ம மகாலட்சுமிக்கு உண்டான வாசனை அங்க இருக்காது. அதனால அன்றைக்கு நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம். மறுநாள் பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மாதிரி கிளீன்லாம் பண்ணிட்டீங்கன்னா விளக்கு ஏத்துங்க, அப்படி இல்லைன்னா விளக்கு ஏத்தாதீங்க. சரி, அடுத்த சந்தேகமா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிச்சுட்டு தான் விளக்கு ஏத்தணுமா அப்படின்னு பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவுல சொன்ன மாதிரி தான், நீங்க சுத்தமா தூய்மையா இருக்கிறீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றும் போது காலையில எழுந்து பல் துலக்கிட்டு உங்களுடைய அன்றாட கடமைகளை முடிச்சுட்டு அதிகாலையில நீங்க விளக்கு ஏத்துங்க. வயதானவர்கள் இவர்களால காலையில எங்களால எழுந்து குளிக்க முடியல அப்படின்னா நீங்க முகம் கை கால் கழுவிட்டு உங்களுடைய பூஜை அறையில நீங்க விளக்கை ஏற்றலாம். இது நிறைய பேருக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதுல நிறைய சந்தேகங்களும் உங்களுக்கு இதுல இருந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க உங்களை தூய்மையா வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா விளக்கேத்துங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துல விளக்கு ஏத்தலாமானா கண்டிப்பா ஏத்தக்கூடாது. உங்களுடைய பெண் குழந்தைகள் அப்ப வீட்டுக்கு தூரம் அப்படின்னும் போது அவங்க கூட தான் நீங்க படுக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்திலையும் நீங்க குளிச்சுட்டு விளக்கு ஏத்துனீங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு நீங்க விளக்கு ஏத்த வேண்டாம். அதுல எந்த தவறுமே இல்லைங்க. மறுநாள் காலையில நீங்க விளக்கு ஏத்தலாம். இல்ல இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க விளக்கு ஏற்றலாம். அதுல எந்த தவறுமே கிடையாது. சரி, விளக்கு ஏற்றும் பொழுது கண்டிப்பா வாசல் தெளிச்சு விட்டு கோலம் போட்டுட்டு தான் விளக்கு ஏத்தணுமா அப்படின்னா அது பெரும்பாலோருக்கு சாத்தியம் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ல இருப்பீங்க. அந்த நேரத்துல கேட் நம்ம திறக்க முடியாது. உங்க வீட்டு வாசல்ல திறந்து வச்சு சேஃப்டியா நீங்க கோலம் போட்டுட்டு விளக்கு ஏத்தலாம்னா ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா உங்க பூஜை ரூம்லயே துடைச்சிட்டு நீங்க ஒரு சின்னதா ஒரு கோலம் போட்டுட்டு நீங்க விளக்கேத்துனீங்கன்னா அதுல எந்த தவறுமே கிடையாது. நிறைய சந்தேகங்கள் கேட்கும் பொழுது முக்கியமா என்ன கேக்குறீங்கன்னா, நான் விளக்கேற்றும் பொழுது வீட்டுல மத்தவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்கம்மா, அந்த நேரத்துல நான் மட்டும் விளக்கு ஏற்றலாமானா? நீங்க அதிகாலையில எழுந்து விளக்கேற்றும் போது எல்லாரையுமே எழுப்பி விட்டுட்டு போய் விளக்கேற்ற முடியாது. அதனால உங்களுக்கு பூஜை அறை தனியா தான் இருக்கு, மற்றவங்களுக்கும் இதுக்கும் எந்த தொந்தரவுமே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பூஜை ரூம்ல போய் நீங்க விளக்கேத்துங்க. ஹாலில் தான் நான் பூஜை ரூமை வச்சிருக்கேன், ஹாலில் தான் எல்லாருமே படுத்திருக்காங்க, நான் விளக்கை ஏற்றலாமானா? பூஜை ரூமுக்கு நேராக யாரும் படுத்திருக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அவங்கள எல்லாரையுமே நீங்கள் எழுந்து வந்து வேற ரூம்ல நீங்கள் படுக்க சொல்லிட்டு ஹாலில் நீங்கள் விளக்கேற்றலாம். மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் நீங்கள் விளக்கேற்ற இடத்துல யாரும் படுத்திருக்க வேண்டாம். அதிகாலையில் எப்பொழுதெல்லாம் விளக்கு ஏற்றணும் அப்படின்றது எல்லோருடைய கேள்வியாகவுமே இருக்குங்க. நான் உங்களுக்கு நேரம் சொல்லியிருக்கேன். அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன்னர் நீங்க விளக்கேற்றணும். அந்த 1.5 மணி நேரம் அப்படின்றது தான் முகூர்த்த நேரம்னே சொல்லுவாங்க. அந்த நேரம் உங்களுக்கு வழக்கமான ஒரு நேரமா வச்சுக்கோங்க. 3 மணிக்கு எழுந்து விளக்கு ஏத்தினாலுமே ரொம்பவே விசேஷமா தான் இருக்கும். 3 மணிக்கெல்லாம் என்னால் எழுந்து விளக்கு ஏற்ற முடியாதுமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளாக உங்களுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. அதிகாலையில் 5 மணிக்கு டெய்லி நான் எழுந்திருப்பேன், விளக்கேற்றலாமானா கண்டிப்பாக விளக்கேற்றலாம். 5 மணிக்கு எழுந்து விளக்கேற்றுற பழக்கத்தை கொண்டாந்துக்கோங்க. 5:30க்குள்ளாக நீங்கள் விளக்கு ஏற்றி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் நிறைய பேருக்கு எழக்கூடிய இன்னொரு சந்தேகம், அதிகாலையில் எழுந்து நான் விளக்கேற்றிட்டோமா மத்தியானமா தூங்கலாமானா நீங்கள் தூங்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. நீங்கள் காலையில் விளக்கேற்றிட்டீங்க, உங்களுடைய அன்றாட கடமைகள் எதுனாலும் நீங்கள் செய்யலாம். இதில் உடம்பு முடியாதவங்க, ரொம்ப வயசானவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது விதி விலக்குங்க. நீங்க தூங்கலாம், அதிகாலையில விளக்கு ஏற்றி விட்டும் வந்து படுக்கலாம். இதுல நோயாளிகள் இவங்க எல்லாமே இதுல விதி விலக்கு. அன்றாடம் நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலாமானா கண்டிப்பா நீங்க செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கேத்தினால் அந்த நேரத்துல தேவர்களுடைய ஆசீர்வாதமும் கிரகங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு ஒரு சேர கிடைக்கப்பெறும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம எழுந்து விளக்கேத்தனா அது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அது கண்டிப்பா அந்த நேரத்துல கிடைச்சே ஆகுங்க. நீங்க உங்களுடைய சந்தேகங்கள்ல எனக்கு கமெண்ட்ல நீங்க சொல்லும்போது என்ன கேட்குறீங்கன்னு பாத்தீங்கன்னா, திருமணம் ஆகணும், அதை வேண்டிக்கிட்டு நான் விளக்கு ஏத்தலாமான்னா கண்டிப்பா ஏத்தலாம். நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க கேட்டு விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றி விட்டு நீங்கள் உங்களுடைய கடமைகளை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். தூங்க செல்ல வேண்டாம். இதெல்லாம் நீங்க பண்ணாலே நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அந்த நேரத்துல பிரபஞ்சத்தோட சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும், நேர்மறை ஆற்றல்கள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அந்த நேரத்துல நீங்க மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க எதெல்லாம் கேட்குறீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும். இதுல நம்ம பூஜை ரூம்ல விளக்கேத்த போறோம். எத்தனை விளக்கு ஏற்றலாம்? பொதுவாகவே எல்லாருமே ஒரு விளக்கு ஏத்துவீங்க. சரி, 2 விளக்கு ஏத்துனா ரொம்பவே விசேஷமா இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம பூஜை ரூம்ல எல்லார்கிட்டயுமே இருக்கும், அது நீங்க ஏத்தலாம். கூடவே சேர்த்து ஒரு அகல் விளக்கும் வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல ஒரு அகல் விளக்கும் ஏத்துங்க. மொத்தமா ஒரு 2 விளக்கு ஏத்துங்க. நான் காலையில எழுந்து 5 விளக்கு ஏத்த போறோமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். 5 விளக்கு நீங்க கண்டிப்பா ஏத்தலாம். ஆனா அதிகாலையில எழுந்து ஏத்தும் பொழுது ஒரு 2 விளக்கு ஏத்துற மாதிரி பழக்கம் வச்சுக்கோங்க. சரி, செவ்வாய்க்கிழமைகள்ல வெள்ளிக்கிழமைகள்ல இந்த விளக்கை ஏற்றலாமானா கண்டிப்பா ஏத்தலாம். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேற்றதை நீங்க பழக்கமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தொடர்ந்து ஏத்திக்கிட்டே வரலாம். ஒரு மண்டலம் கடைபிடிக்கலாம், தொடர்ந்தும் ஏத்தலாம். இல்ல செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க ஏத்த போறேன் அப்படின்னாலும் ஏத்தலாம். அதுல எந்த தவறுமே கிடையாது. வீட்டுல யாரு முதல்ல எழுந்துக்கிறீங்களோ அவங்களும் முகம் கை கால் கழுவிட்டு உங்களை சுத்தப்படுத்தி கொண்டு விளக்கை ஏற்றலாம். இதுல எந்த தவறுமே கிடையாதுங்க. விளக்கு ஏற்றும் பொழுது உங்க வீட்டுல ஹால்லையோ பூஜை ரூம்லயோ லைட்டு போட்டுட்டு விளக்கை ஏத்துங்க. வாசல் கதவை திறந்து வச்சுட்டு தான் ஏத்தணுமானா உங்களுக்கு சேஃப்டியா இருந்ததுன்னா வீட்டு கதவை திறந்து வச்சுட்டு நீங்க விளக்கை ஏற்றலாம். கண்டிப்பா வாசல்லையும் லைட்டு போட்டுருங்க, ஹால்லையும் லைட்டு போட்டுருங்க, பூஜை ரூம்லயும் போட்டுருங்க. மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லாத மாதிரி இந்த பூஜையை நீங்க பண்ணுங்க. இது ரொம்பவே எளிய பூஜை தாங்க. ஆனா இதுக்குண்டான பலன் பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமான பலன். இதை ஒரு சிரமமாவே யாருமே எடுத்து பண்ண வேண்டாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது அதிகாலை பொழுதுல நம்ம விளக்கை ஏற்ற போறோம். நீங்க இதை மட்டும் பண்ணி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாவே ஒரு உயர்ந்த இடத்தை நீங்க அடைவீங்க. அது படிக்கிற பசங்களா இருக்கட்டும் சரி, இல்லை என்ன வேண்டுதல் நீங்க வைத்தாலும் சரி, சீக்கிரமா வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் எதுனாலும் நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வைக்கும் பொழுது அது கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா பலனை கொடுக்கும். சாதா நாட்கள்ல நான் இப்ப நான்வெஜ் செய்யறேன், அந்த நேரத்துல வீட்டுல விளக்கேத்தலாமானா நான் சொன்ன மாதிரி தான் அன்றைக்கு நீங்க வீட்டுல விளக்கு ஏற்ற வேண்டாம். அதுல எந்த தவறுமே கிடையாது. நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க விளக்கை ஏத்தினாலே போதும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு போதுமானதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கூடுதலா என்ன தகவல்கள் வேணும் அப்படின்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது எல்லாத்துக்குமே நான் விடையளிக்க உங்களுக்கு முயற்சி பண்றேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இதை நீங்க ஷேர் செய்யலாம். இன்னும் நீங்க theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி என்னுடைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.